அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்தியாவின் 78வது சுதந்திர தினம் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த தருணத்தில் இந்தியாவின் சுதந்திரத்தில் இஸ்லாமியருடைய பங்கு எந்தளவிற்கு அளப்பெரியது என்பதை நாம் தெரிந்து கொள்வது கடமையாக இருக்கிறது. இன்றைக்கு india சுதந்திரம் அடைந்த 78 ஆண்டுகள் ஆகிறது. இந்த 78 ஆண்டுகளில் இன்றைக்கு இஸ்லாமியர்கள் பல்வேறு விமர்சனத்திற்கு ஆளாகக்கூடிய தருணத்தில் இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக, நாட்டின் விடுதலை போராட்டத்திற்காக எந்த அளவிற்கு அவர்கள் தியாகம் செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், பிரபல எழுத்தாளர் குஸ்வந்த் சிங் அவர்கள் தன்னுடைய கட்டுரையில் எழுதும் பொழுது, இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் விகிதாச்சாரம் இருக்கிறதே, அந்த விகிதாச்சாரத்தோடு ஒப்பிடும் பொழுது அந்த விகிதாச்சாரத்தை விட அதிகமாக இந்த நாட்டின் விடுதலைக்காக உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள், போராடி இருக்கிறார்கள், பொருளாதார ரீதியாக இழந்திருக்கிறார்கள் என்று இவர் தன்னுடைய கட்டுரையில் குறிப்பிடுகின்றார். அந்த அளவிற்கு இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடியவர்கள் இஸ்லாமியர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நாடு இன்றைக்கு 78வது சுதந்திர தினத்தை கொண்டாடக்கூடிய இந்த தருணத்தில் ஆங்கிலேயர்கள் நம்மை அடிமைப்படுத்தி இருந்தார்களே, இந்த ஆங்கிலேயர்களிடமிருந்து நாம் சுதந்திரம் பெறுவதற்கு ஏராளமான உயிர் தியாகங்களை, பொருள் தியாகங்களை, போராட்டங்களை நடத்தியிருக்கின்றோம். அப்படிப்பட்ட இந்த தருணத்தில் முதல் முதலாக ஆங்கிலேயர்கள் இந்திய நாட்டிற்கு வந்த பொழுது அவர்களை முதல் முதலில் எதிர்த்தவர் யார் என்று சொன்னால், வங்கத்தை ஆண்ட மன்னர் சிராஜ் உத் தௌலா என்பவர்தான். மெல்ல மெல்ல வியாபாரத்துக்கு வந்த ஆங்கிலேயர்கள் நம் நாட்டில் இருக்கக்கூடிய சிறு குறு மன்னர்களை வசப்படுத்தி கொண்டு தங்களுடைய அடிமைகளாக வைத்துக் கொண்டு மெல்ல மெல்ல அதிகாரத்தை பிடிக்க அவர்கள் முயற்சி செய்கின்றார்கள். இதை தெரிந்து கொண்ட சிராஜ் உத் தௌலா அவர்கள், வர்த்தகத்திற்கு வந்தவர்கள் இந்த நாட்டை ஆள துணிவதா முயற்சிப்பதா என அவர்கள் எதிர்த்து கடுமையான போராட்டங்களையும் போர்களையும் சிராஜ் உத் தௌலா அவர்கள் நடத்தினார்கள். அவருடைய கடுமையான போராட்டத்தின் காரணமாக ஆங்கிலேயர்கள் பின்வாங்கி சென்றார்கள். மீண்டும் அவர்கள் எப்படியாவது நாட்டிற்குள் நுழைந்து விட வேண்டும், தரை வழியாக சென்றால் நாட்டிற்குள் நுழைய முடியாது, கப்பல் வழியாக கடல் வழியாக சென்று இந்தியாவை ஆக்கிரமித்து விட வேண்டும், தன்னுடைய கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக பெரும் படையுடன் 1757ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்கள் கல்கத்தா துறைமுகத்தை நோக்கி பெரும் கப்பல் படையுடன் வருகின்றனர். இந்த செய்தியை தெரிந்து கொண்ட சிராஜ் உத் தௌலா அவர்கள் ஒரு கப்பல் படையை தயார் செய்கின்றார். அந்த கப்பலில் ஆயிரக்கணக்கான கிலோ வெடிப்பொருட்கள் அதில் வைக்கப்பட்டு ஆங்கிலேயரை எதிர்ப்பதற்காக சிப்பாய்கள் தயார் செய்யப்பட்டு அவர்களை எதிர்ப்பதற்கு இந்த கப்பல் படை செல்கிறது. 1757ஆம் ஆண்டு பிளாசிக் போர் என்று இதை சொல்வார்கள். இந்த போரின் பொழுது மிக கடுமையான மழை பொழிகிறது. 4 மணி நேரம் தொடர்ச்சியான மழையின் காரணமாக சிராஜ் உத் தௌலா அவர்கள் வைத்திருந்த அந்த கப்பலில் இருந்த ஆயிரக்கணக்கான வெடிப்பொருட்கள் ஈரமானதன் காரணமாக ஆங்கிலேயரை எதிர்க்க முடியாத, ஆங்கிலேயரிடம் தோல்வியுறக்கூடிய அவல நிலை ஏற்படுகிறது. அன்றைக்கு அந்த மழை மட்டும் பெய்யவில்லை என்று சொன்னால் ஆங்கிலேயர்களை ஓட ஓட விரட்டி இருப்பார் சிராஜ் உத் தௌலா அவர்கள். நாடு ஆங்கிலேயருக்கு அடிமைப்பட்டு கிடந்திருக்காது. இந்திய சுதந்திர போராட்டத்தில் எவ்வளவோ உயிர் தியாகம் செய்தார்களே, அந்த உயிர் தியாகங்கள் ஏற்பட்டு இருக்காது. அன்றைக்கு ஏற்பட்ட திடீர் மழையின் காரணமாக சிராஜ் உத் தௌலா அவர்கள் தோல்வியடைகின்றார்கள். பல்வேறு எதிரிகளுடைய சூழ்ச்சியின் காரணமாக ஆங்கிலேயரால் சிராஜ் உத் தௌலா அவர்கள் சதித்திட்டம் தீட்டப்பட்டு அவர் கொலை செய்யப்படுகிறார் என்று சொன்னால், இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக முதன் முதலில் போராடியவர் சிராஜ் உத் தௌலா அவர்கள். அவர்களை எதிர்த்து போராடி தன்னுடைய உயிரையும் தியாகம் செய்தவர் சிராஜ் உத் தௌலா அவர்கள். இப்படி வங்கத்தில் தொடங்கிய இந்த போர் நாடு முழுவதும் பல்வேறு வகையான போராட்டங்கள் ஆங்கிலேயர் எதிர்த்து நடந்தது. நாம் தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் எண்ணற்ற இஸ்லாமியர்கள் நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடி இருக்கிறார்கள், தியாகம் செய்திருக்கிறார்கள். அதில் நம்முடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு பெண்மணி என்று சொன்னால் கரூரில் இருக்கக்கூடிய நானா பியாரி பீவி அப்படிங்கிற ஒரு சகோதரி. இவர் ஒரு சுதந்திர போராட்ட வீரரை திருமணம் செய்து கொள்கிறார். இவரும் தன்னுடைய கணவரும் இணைந்து 1920 நாடு சுதந்திரம் பெறும் காலம் வரை பல்வேறு போராட்டங்களில் ஆங்கிலேயரை எதிர்த்து பங்கேற்று தங்களுடைய உடலாலும் உணர்வாலும் தங்களுடைய பொருளாதாரத்தாலும் நிறைய தியாகம் செய்த சகோதரி இவர். இஸ்லாமிய வரலாற்றில் முதல் முதலாக ஒரு சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்று சிறைக்கு சென்றவர் இந்த பியாரி பீவி என்பவர் குறிப்பிடத்தக்கது. இவர் சிறைக்கு செல்லும் பொழுது 6 மாத கர்ப்பிணியாக இருந்தார் என்பதும் கவனத்தில் கொள்ளத்தக்கது. இவர் இஸ்லாமிய பெண் இந்த சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்கிறார் என்பதற்காக அன்றைக்கு கரூர் மாவட்டத்தில் இருந்த பல்வேறு இஸ்லாமிய ஜமாத்துகள் இவர் மீது கடுமையான நடவடிக்கைகளை எடுத்தார்கள், ஊர் நீக்கம் செய்தார்கள். அதையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு என்னுடைய நாட்டை அந்நியரான ஆங்கில ஆள்வதா, அவர்களை விரட்டும் வரை ஓய மாட்டேன் என பல்வேறு போராட்டங்களை பங்கேற்று போராட்டங்களை நடத்தியவர் இந்த சகோதரி பியாரி பீவி என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி இஸ்லாமியர்கள் பல்வேறு வகையில் நாட்டின் சுதந்திரத்திற்காக, நாட்டின் விடுதலைக்காக ஏராளமான போராட்டங்களையும் உயிர் தியாகங்களையும் பொருளாதார தியாகங்களையும் செய்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் காந்தியடிகள் எழுதிய சத்திய சோதனை புத்தகத்தில் அவர் குறிப்பிடுகின்றார், ஆதம் ஜவேரி என்கின்ற சகோதரர்கள் இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக சுமார் 150 கோடி ரூபாய் சொத்துக்களை தியாகம் செய்திருக்கிறார் என்று குறிப்பிடுகின்றார். இன்றைக்கு நாடு சுதந்திரம் அடைந்து 78 ஆண்டுகள் ஆகிவிட்டது.
அன்றைக்கு 150 கோடி சொத்துக்களை இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக இந்த ஆதம் ஜவேரி சகோதரர்கள் செலவிட்டிருக்கிறார்கள் என்றால், இன்றைக்கு நீங்கள் அதனுடைய மதிப்பீட்டை கணக்கிட்டீர்கள் என்றால் பல்லாயிரம் கோடி ரூபாய் வரும். இப்படிப்பட்ட பல்லாயிரம் கோடி ரூபாயை அன்றைக்கே நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக இழந்திருக்கிறார்கள் என்றால், இது எந்த அளவிற்கு இஸ்லாமியர்கள் இந்த நாட்டில் சுதந்திரத்திற்கு தியாகம் செய்திருப்பார்கள் என்பதை நாம் கவனிக்க வேண்டிய நேரத்தில் இருக்கின்றோம். காந்தியடிகளின் சத்திய சோதனையில் இந்த கருத்து குறிப்பிட்டு இருப்பது பலரால் மறைக்கப்பட்டு வருவதையும் நாம் பார்க்கின்றோம். பல்வேறு வரலாற்று புத்தகங்கள், பாட புத்தகங்களில் பார்த்தால் காந்தியடிகளை பற்றி குறிப்பிடும் பொழுது, நாட்டின் சுதந்திரத்தில் பங்கேற்ற தியாகிகளை பற்றி குறிப்பிடும் பொழுது, இந்த ஆதம் ஜவேரி சகோதரர்கள் 150 கோடி ரூபாயை அன்றைக்கே தியாகம் செய்தார்களே, சொத்துக்களை இழந்தார்களே, அவர்களுடைய வரலாறு, அவர்களுடைய தியாக செய்திகள் வரலாற்று புத்தகங்களிலோ பாட புத்தகங்களிலோ இடம்பெற்றிருக்கிறதா என்று சொன்னால் இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. அதே போல 1857ஆம் ஆண்டு நடந்த சிப்பாய் போர் கழகத்தில் ஏராளமான இஸ்லாமியர்கள் பங்கு பெற்று தங்களுடைய உயிர்களை தியாகம் செய்தார்கள், தங்களுடைய பொருளாதாரத்தை இழந்தார்கள் என்பதும் வரலாறுகள் சொல்லக்கூடிய உண்மை. இப்படிப்பட்ட தியாகங்களை செய்த இஸ்லாமியர்கள் எந்த அளவிற்கு நாட்டை நேசித்தார்கள் என்று சொன்னால், இஸ்லாமியர்கள் தங்களுடைய திருமணங்களில் தாங்கள் அணியக்கூடிய ஆடைகளில் கட்டாயம் கதர் ஆடைகளைத்தான் அணிய வேண்டும் என பல்வேறு ஊர் ஜமாத்துக்கள் கட்டளையிட்டார்கள், தீர்மானமே நிறைவேற்றினார்கள். அப்படி நீங்கள் கதர் ஆடையை அணியவில்லை என்று சொன்னால் உங்களுக்கு நாங்கள் திருமணம் செய்து வைக்க மாட்டோம் என்று தீர்மானத்தையே பல ஊர்களில் ஏற்றினார்கள் என்று சொன்னால் எந்த அளவிற்கு ஆங்கிலேயருக்கு எதிரான உணர்வுகள் இஸ்லாமியர்களிடத்தில் இருக்கும் என்பதை நீங்கள் நினைவு கூற வேண்டும். அதே போல வஉசி சிதம்பரம் அவர்கள் லட்சிய கனவாக கப்பலை ஓட்ட வேண்டும் என நினைத்தாரே, அந்த கப்பலை ஓட்டுவதற்கு நிறைய பொருளாதாரம் அவருக்கு தேவைப்பட்டது. பல்வேறு இடங்களில் அவர் பொருளாதாரத்தை சேகரித்துத்தான் அந்த சுதேசி கப்பலை அவர் இயக்கினார். அந்த கப்பல் இயக்குவதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவர் யார் என்று சொன்னால் AR Pakir Mohammed Rowther என்கின்ற ஒரு இஸ்லாமியர் தான். அன்றைக்கு 2 லட்சம் ரூபாய் மதிப்பில் உள்ள 8000 பங்குகளை வஉசி சிதம்பரம் அவர்களிடத்திலிருந்து வாங்கி அந்த கப்பலை இயக்குவதற்கு மிக முக்கிய காரணியாக இருந்தார் என்று சொன்னால், இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடியவர்கள் ஏராளமானவர்கள். இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடியவர்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்தவர்கள் இஸ்லாமியர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல காந்தியடிகளுடன், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடன், மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் பங்கு பெற்ற போராட்டங்கள், அவர்கள் செய்த தியாகங்களை எல்லாம் நீங்கள் வரலாற்றில் பார்த்தீர்கள் என்று சொன்னால், இஸ்லாமியர்கள் இந்த அளவிற்கு நாட்டின் முன்னேற்றத்திற்காக, இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக, நாட்டின் விடுதலைக்காக போராடி இருக்கிறார்களா என நினைக்கும் பொழுது நம்முடைய கண்களில் கண்ணீர் வரும். அந்த அளவிற்கு இஸ்லாமியர்கள் இந்த நாட்டில் வாழக்கூடிய விகிதாச்சாரத்தை விட நிறைய உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள், பொருளாதார தியாகம் செய்திருக்கிறார்கள், தங்கள் உணர்வு ரீதியாக நாட்டை நேசித்திருக்கிறார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். இன்றைக்கு திட்டமிட்டு சில வரலாறுகளை மறைப்பதற்கு சிலர் முயற்சி செய்கிறார்கள். அவர்கள் எவ்வளவுதான் மறைத்தாலும் இந்த நாட்டில் சுதந்திரத்தில் பங்காற்றியவர்கள், பெரும் பங்கு உழைத்தவர்கள், தியாகம் செய்தவர்கள், உயிராலும் பொருளாலும் தியாகம் செய்தவர்கள் இஸ்லாமியர்கள் என்பதை நீங்கள் மனிதர்களுடைய உள்ளங்களிலிருந்து அகற்ற முடியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை என்று கூறி இந்த செய்தியை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.